அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா இறால் கிரேவி. இந்த இறால் கிரேவி இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த இறால் கிரேவி. இது சாதத்தோட சாப்பிட்றதுக்கும், இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கும், சப்பாத்தி பூரி நானோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அல்டிமேட் சுவையாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதோட ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், சிம்பிளாகவும் இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாகவும் இருக்கும், அம்புட்டு ருசியாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இறால் கிரேவி. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து இந்த இறால் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து கால் கிலோ இறால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான வெங்காயம், இது வந்து முந்நூறு கிராம் வெங்காயம், நூற்றம்பது கிராம் தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா ஒன்று வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பத்து கிராம் இருக்கும். இது தாளிக்கிறதுக்கு ஜீரகம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஒரு சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்குவோம். நான் இப்போ கடலெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்ன ஆயில் குக்கிங் ஆயில் வச்சுருக்கீங்களோ அதையே சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் சேர்த்துட்டு இப்போ கடலெண்ணெய் காயட்டும். இந்த எண்ணெய் காய விட்டு பார்க்கலாம். இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் நல்லா பொரியட்டும். இப்போ சீரகம் நல்லா பொரிஞ்சிக்கிட்டுருக்கு. இப்போ இதில் வந்து நான் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் எவ்வளோக்கு நிறையா போட்டோமோ, அது சின்ன வெங்காயம் போட்டோமோ அந்தளவுக்கு இந்த தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் உருளைக்கிழங்கு சேர்த்து நான் செய்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும், நேரம் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தால் தான் இந்த கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வெங்காயம் இன்னும் நல்லா வதங்கணும். இப்போ இதில் பூண்டு சேர்த்துக்கலாம். இதில் பூண்டு நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஒரு கைப்பிடி பூண்டு இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதிலையே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகாய் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாயும் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும் கிரேவி, ரொம்ப நல்லாயிருக்கும். பக்கத்தில் மண்டபம் இருக்கிறனால ரேடியோ படிச்சுட்டே இருக்குது.
இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ வெள்ளை பூண்டும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன் தக்காளி, ரெண்டு தக்காளி இதை நறுக்கலாம். அது நூற்றம்பது கிராம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது தக்காளி ஸ்லேவாக வதங்கணும், நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இப்போ இதில் நம்ம தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் ஸ்பூனால் ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துருக்கேன். அந்த இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்குவோம். நல்லா வதக்கிக்கிடுவோம். ராஸ்மல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கிறலாம். ராஸ்மல் போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். இப்போ ராஸ்மல் போயிடுச்சு. இப்போ இதை எல்லாமே ஒதுக்கி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது டெக்ஸ்சரும் இதுவும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும், கிரீமியாகவும் இருக்கும். அதனால் இதையே நல்லா வறுத்து விட்டுக்கிறோம். அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நிறமும் நல்லாயிருக்கும், டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் எண்ணெயிலேயே இந்த இதை அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். இதுக்கு நிறம் மாதிரி வரணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நிறம் மாதிரி வரட்டும். நல்லா நிறம் மாதிரி வருது. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கிக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நிறம் மாதிரி வந்துருச்சு. இப்போ இதோட வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கிடலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. ரொம்ப சூப்பராக வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் இப்போ பாருங்கள், இதில் பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு சேர்த்துருக்கேன். இது மூணையும் சேர்த்துக்கிறோம். மூணு எடுத்துருக்கேன், மூணையும் சேர்த்துக்கலாம். இந்த மூணையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலேயே ராஸ்மல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். ராஸ்மல் போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ பாருங்கள், இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் இறாலை சேர்த்துக்கலாம். இறாலை சேர்த்துக்கலாம். இப்போ இறாலை சேர்த்தாச்சு. அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விட்டுக்கிறோம். மசாலாவும் இறாலும் கோட்டாகிற மாதிரி நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். நான் அடுப்பை இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா பிரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு போடாமலும் செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது உருளைக்கிழங்கு போட்டால் குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கும், நம்மளுமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் விரும்பி சாப்பிட்றதுக்கு. இப்போ இதோட மசாலாவோட பிரட்டி விட்டுக்குவோம். இப்போ இதுவும் சேர்ந்து செத்த சிம்லேயே வெந்து வரட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ செத்த வேகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்து வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், வீடியோவோட நேராக பார்க்கல ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இறால் ரொம்ப ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அஞ்சு நிமிஷத்தில் அப்புறம் லப்பர் மாதிரி போயிடும் இல்லாட்டினா. இப்போ இதை நல்லா வேகட்டும். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இறால் கிரேவி சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சுவையாக இருக்கும், டெக்ஸ்சரும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாம்பார் சாதம் ரச சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அல்டிமேட்டு சுவையாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். மூடி போட்டு மூடிக்கிறோம். இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், சூப்பராக. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இது கொஞ்சம் இறால்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணி மட்டும் லைட்டாக வற்றட்டும், பார்க்கலாம். இது சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், பூரியோட சாப்பிட நல்லாயிருக்கும், தோசை இட்லியோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப அல்டிமேட் சுவையாக இருக்கும். இப்போ செத்த இருக்கட்டும், மூடி போட்டு மூடிக்கலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக வந்துருச்சு. இப்போ நல்லா கிரேவிலாம் வற்றி வந்துருச்சு பாருங்கள். இது வந்து அப்படியே சாப்பிடையில் இறுகிக்கிறோம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ இது ஒரு மல்லித்தழை சேர்த்துக்குவோம். அதில் நீங்கள் கஸ்தூரி மேத்தி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா மல்லித்தழை சேர்த்துக்கலாம்.
நான் மல்லித்தழை சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வாங்க, இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த இறால் கிரேவி ரொம்ப ஜம்முன்னு இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தொக்குன்னு கூட சொல்லலாம், கிரேவின்னு கூட சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இதே ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும், பிடிச்சிருக்கும். எப்படி எதுவும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு பாருங்கள், இப்போ வந்து அடுப்பை நம்ம அமர்த்தியாச்சு. இப்போ அடுப்பை அமர்த்தியாச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.